காரைக்குடியில் பன்றிகளை திருடி விற்றதாக இளைஞருக்கு அரிவாள் வெட்டு, 3 சிறார்கள் உட்பட 4 பேர் கைது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி KMC colony பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ்குமார். இவர் சத்யாநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் வளர்த்து வந்த பன்றிகளை திருடி விற்பனை செய்தது தொடர்பாக பிரச்சினை ஏற்பட்டு நேற்று மாலை காரைக்குடி உதயம் நகர் பகுதியில் சென்ற சுரேஷ்குமாரை எங்களது பன்றிகளை ஏன் திருடி விற்பனை செய்தாய் என கூறி வழிமறித்து அரிவாளால் வெட்டிவிட்டு இருசக்கர வாகனத்தில் தப்பி ஓடி தலைமறைவாகினர். படுகாயமடைந்த சுரேஷ்குமார் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனையில் உள்ள நிலையில் காரைக்குடி தெற்கு காவல்துறையினர் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து காரைக்குடி ரஸ்தா காதி நகராட்சியைச் சேர்ந்த மகாராஜா மற்றும் 3 சிறார்களை கைது செய்துள்ளனர். காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் சுரேஷ்குமார் சத்யாநகர் பகுதியில் சிறார் ஒருத்தர் வளர்த்த 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பன்றிகளை திருடி வெட்டி இறைச்சியாக விற்பனை செய்தது தெரியவந்தது. இதனால் 4 பேர் சேர்ந்து சுரேஷ்குமாரை அரிவாளால் வெட்டியதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது.